முதல்ல புதிய கட்சியின் கருத்துக்களோடு தொடங்கலாம்னு நினைக்கிறேன். திரு லயோலா மணி, இப்போ 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நீங்களும் களமிறங்கி உங்களுடைய பணிகளை தீவிரப்படுத்த தொடங்கி இருக்கிறீங்க. சில நாட்களுக்கு முன்பு அவங்க கட்சி தலைவர் விஜயும் வந்து திமுக பாஜகவோடு கூட்டணி இல்லை, இது இறுதியான உறுதியான தீர்மானம் சொல்லி அடுத்த கட்ட நகர்வுக்கும் நீங்க போயிட்டீங்க. களம் உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நீங்க எந்தெந்த அம்சங்களை நினைக்கிறீங்க, பட்டியலிடுவீங்க?
இல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலில் களம் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாக இருக்கிறது.
ம் ம்
எப்படி சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் தன்னெழுச்சியாக குடும்பம் குடும்பமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணையக்கூடிய சூழலை கண்கூடாக பார்க்க முடிகிறது.
ம்
தலைவர் அவர்கள் 2 கோடி இலக்கை நிர்ணயித்தார். கட்சியில் உறுப்பினர்களை இணைக்க வேண்டும் என்று 1 கோடியை தாண்டி உறுப்பினர்கள் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் உணர்த்துறாங்க. அந்த அடிப்படையில் திமுக அதிமுக 2 கட்சியும் வேண்டாம், அதிலிருந்து ஒரு மாற்று சக்தியாக, பிரைமரி போர்ஸாக, முதன்மை சக்தியாக வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை ஆளுங்கட்சியாக அமர்த்தக்கூடிய ஒரு சூழலை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்கி இருக்கிறாங்க.
ம் ம்
ஐயா அண்ணா அவர்கள் சொன்னது போன்றுதான், மக்களிடம் செல், மக்களிடம் வாழ், மக்களிடமிருந்து கற்றுக்கொள் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் மக்களிடமிருந்து ஒரு தலைவர் உருவாகிறார்.
ம் ம் ம்
அந்த தலைவர் தான் எங்களுடைய வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள்.
ம்
அவரை மனமுகர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறாங்க. சமீப காலமாக நடந்த கருத்து கணிப்புகள்ல இருந்து எங்களுக்கு வரக்கூடிய ஆதரவுகள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது களமும் காலமும் எங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது.
ம் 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 ம்
அதனால்தான் தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கின்ற பொழுது அதிமுக பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டது. திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்று பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், மக்கள் தலைவராக எங்க தலைவர் தளபதி வருவதால் மற்ற கட்சிகள் முந்திக் கொண்டு பிரச்சாரத்தை இப்பொழுதே ஆரம்பித்து விட்டார்கள்.
ம் ம் ம்
மக்களுடைய ஒத்துழைப்பும் மக்களுடைய ஆதரவும் எங்களிடம் இருப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தலைவர் உருவாக்குவார்.
இல்ல, விஜய்க்காக திமுகவும் அதிமுகவும் அச்சப்பட்டு தொடங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
என்னங்க பிரதர்?
இல்ல, திரு விஜய்க்காக அதிமுகவும் திமுகவும் இப்ப ஒரு அச்சத்தின் வெளிப்பாடா முன்னாடியே பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல, 10 மாசத்துக்கு முன்னாடியே அவசர அவசரமாக அவர்கள் செல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது?
ம் இல்ல, அப்படி பார்த்தா நீங்க ஆகஸ்ட்ல மாநில மாநாடு அறிவிக்கிறீங்க, செப்டம்பர்ல இருந்து சுற்றுப்பயணம் அறிவிக்கிறீங்க, இன்னும் ஒரு மாசத்துல நீங்களும் தொடங்குறீங்களே, அப்ப உங்களோட முன்னெடுப்பை எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
அதை நம்ம பார்க்கணும்ல. இப்போ இல்ல, ஆளுங்கட்சி திமுக இவ்வளவு அவசரமாக ஓரணியில் தமிழ்நாடு என்று அந்த பரப்புரையை மேற்கொள்கின்ற பொழுதே அவர்களுடைய அச்சம் வெளியில தெரியுது.
ம்
அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் காவல்துறையால் தாக்கப்பட்டு மரணம் அடைந்த அஜித் குமார் அவர்களுடைய இறப்பை கண்டித்து அந்த இறப்பிற்கு நீதி வேண்டும் என்று நாங்கள் அனுமதி கேட்கின்ற பொழுது எங்க தமிழக வெற்றி கழகத்திற்கு அரசும் காவல்துறையும் அனுமதி கொடுப்பதில்லை.
ம் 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 ம்
நலத்திட்ட உதவிகளுக்கு அனுமதி கொடுப்பதில்லை, பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கொடுப்பதில்லை.
ம் ம்
எந்த மக்கள் நலன் சார்ந்த உதவிகளை செய்ய போனாலும் முட்டுக்கட்டையாக இந்த காவல்துறையும் அரசாங்கம் இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், எங்களுடைய வளர்ச்சியை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியல.
ம் சரி.
மக்கள் எல்லோரும் தன்னியல்பாக எங்களை வரவேற்பதால் அதை பொறுத்து கொள்ளாமல் காவல்துறையை வைத்து அதிகாரத்தை வைத்து ஆட்சியில் இருக்கின்ற திமுக நசுக்கக்கூடிய வேலையை செய்கிறது.
ம் ம்
அப்போ எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து தானே அவங்க தடுக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு மக்கள் தலைவராக வரக்கூடிய எங்க தலைவருடைய வருகையை பார்த்து பயந்துதான் திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு என்று பிரச்சாரத்தை மேற்கொள்றதாக தான் நாங்க பாக்குறோம்.
ம் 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 சரி, இந்த விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு சில விமர்சனங்கள் உங்க மேல நம்பகத்தன்மை குறித்த சந்தேகங்களை எல்லாம் பலர் எழுப்புறாங்கல்ல. இப்ப தவெக வந்து பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்னு தொடர்ச்சியா சில திமுக அனுதாபிகள் இணையத்திலையும் பல இடங்களையும் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம்.
இல்ல, அதை பற்றி திமுக பேசுவதற்கு எந்த தகுதியுமே கிடையாது.
ம்
எங்களை பார்த்து பிஜேபி பி டீம் என்று சொல்வதற்கு திமுகவுக்கு எந்த அருகதையுமே கிடையாது. ஏன் சொல்றேன்னா, 1999 பிஜேபியோடு கூட்டணி வைச்ச கட்சி திமுக.
ம் ம்
எங்க தலைவர் தளபதியோ தமிழக வெற்றி கழகமோ நாங்க எப்பயாவது பிஜேபியோடு கூட்டணி வச்சிருக்கோமா?
ம்
இல்ல பிஜேபியோடு கரம் கோத்திருக்கோமா? இல்ல பிஜேபியோடு நாங்க கள்ள உறவுல இருக்கோமா?
ம்
எங்க தலைவர் மாநாட்டிலே தெளிவா சொல்லிட்டாரு, கொள்கை எதிரி பிஜேபி.
ம்
திரும்பவும் இந்த ஊடகத்தின் வாயிலாக நாங்க சொல்றோம், பிஜேபியோடு ஒட்டும் இல்ல உறவும் இல்ல, எக்காரணத்தை கொண்டு பிஜேபியோடு நாங்கள் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
ம் ரைட். இல்ல, அதுதான் பி டீம்னு சொல்றாங்க. இப்ப நீங்க பிஜேபியை நேரடியாக எதிர்ப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி திமுகவுக்கு செல்ல வேண்டிய ஆன்டி பிஜேபி ஓட்ஸ் எல்லாம் உடைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியாத்தான் உங்களை எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, விமர்சனம் பண்றாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எப்படி எதிர்கொள்வீங்க அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, திமுக பிஜேபியோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு அறுதியிட்டு உறுதியா பேசக்கூடிய திரு விஜயோ தமிழக வெற்றி கழகத்தினரோ ஏன் அதிமுகவை சொல்லாம இருக்கிறாங்க? அப்ப அதுல என்ன ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கு, அப்ப இவங்களை எப்படி நம்ப முடியுங்கிற இந்த நம்பகத்தன்மையும் கேட்கிறாங்க. இது ரெண்டுக்கு என்ன பதில்?
இல்ல, அதாவது பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் விமர்சனங்கள் வரும். போற்றுவோர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும், பொய்யான அவதூறுகளை அவங்க பரப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம்
அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து தவறாக பேசுகின்ற பொழுது வலிமையாக எதிர்த்தவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள் தான்.
ம்
அண்மையில் நடந்த ஒரு மாநாட்டில் பெரியார் குறித்தும் அண்ணா குறித்தும் தவறுதலாக சித்தரித்து அவதூறாக பேசிய போதும் அதை கண்டித்து எங்க தலைவர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க.
ம் ம்
சித்தாந்த ரீதியா கோட்பாட்டு ரீதியா பிஜேபி என்பது தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாத ஒரு கட்சியாக பார்க்கிறோம்.
ம்
பிஜேபி என்பது பாசிச சிந்தனை கொண்ட ஒரு கட்சியாக இருக்குது.
ம்
தமிழ்நாட்டு மண்ணிற்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சியாக பிஜேபி இருப்பதால் பிஜேபி ஒருபோதும் தமிழ்நாட்டில் வளரக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறோம். ஒருபொழுதும் நாங்கள் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம்.
ம் சரி.
எங்க தலைவர் வந்து அவர் முதலமைச்சராக வேண்டும் என்றுதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்றுதான் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கோமே தவிர அதிமுக ஆளுங்கட்சியாக வரணும், திமுக ஆளுங்கட்சியாக வரணும் என்று தமிழக வெற்றி கழகம் உருவாக்கப்படல.
சரி.
திமுக அதிமுகவிற்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகம் பிரைமரி போர்ஸா வருது, முதன்மை சக்தியாக வருது.
ம் ரைட். இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன். இல்ல, திமுக பாஜகவோடு கூட்டணி இல்லை உறுதியிட்டு அறுதியாக கூறுகிறேன்னு அந்த ஒரு அழுத்தம், அந்த ஒரு தெளிவு அதிமுகன்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் பின்வாங்கப்படுதோ இல்ல பின்வாங்குறீங்களோ அப்படின்னு சந்தேகத்தை தெரிவிக்கிறாங்க.
இல்ல அதிமுக இல்ல கிடையாது. செயற்குழுல எங்க தலைவர் சொன்னாரு, திமுக அதிமுகவை மாற்றாகத்தான் நம்ம வர்றோம், பிஜேபியோடு அதிமுக கூட்டணி வச்சிருக்கு, அதிமுகவை வீழ்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குன்னு செயற்குழுல தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக ஏற்கனவே மக்களால் நிராகரிக்கப்பட்ட கட்சி. தொடர் தோல்விகளை மக்கள் அதிமுகவுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ இங்க ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்பதுதான் துணிச்சலுடைய அடையாளம்.
ரைட், ஒண்ணு இல்ல, நீங்களும் ஒரு முக்கிய நிர்வாகி தான் கட்சியில.
அந்த அடிப்படையில் ஒன்றியத்தில் பிஜேபியையும் மாநிலத்தில் திமுகவையும் எதிர்த்து நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, இல்ல மணி, நீங்க முக்கிய நிர்வாகி தான். இப்ப வர 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி கிடையாது அப்படிங்கறத உறுதியா சொல்ல முடியுமா?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி. எங்க கூட்டணியை ஏற்றுக்கொண்டு அதிமுக வருமா? நீங்க சொல்லுங்க.
ம் ம்
தலைவர் தளபதியின் தலைமையில் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் செயற்குழுல அறிவிச்சாச்சு, அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாச்சு.
சரி, இன்னொரு ஒரு கேள்வி வருது இல்ல, இல்ல இப்ப
எங்க தலைவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவார்களா?
சரி, அப்படி வந்தா கூட்டணிக்கு வச்சுப்பீங்க.
பிஜேபியோடு யாரு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
சரிங்க. இல்ல நான் என்ன கேட்கிறேன், இப்ப அதிமுக விஜய் தலைமை ஏற்று வந்தா கூட்டணின்னு சொல்றீங்கல்ல, இப்ப ஊழல் லஞ்சத்துக்கு எதிரான ஒரு கட்சின்னு தவெக தன்னை முன்னிறுத்துகிறது.
இல்ல கூட்டணி நாங்க சொல்லல, கூட்டணி இல்ல அதிமுக வந்தா கூட்டணியில் சேர்த்துக் கொள்வோம் என்று எந்த இடத்துல நான் சொல்லல.
அப்ப அதிமுகவை கூட்டணிக்கு ஏத்துக்கிட்டீங்கன்னா
அவர்கள் அப்படி ஏற்றுக்கொண்டும் வரப்போறதும் கிடையாது.
சரி,
திமுக அதிமுகவிற்கு மாற்றாக பிரைமரி போர்ஸாக தமிழக வெற்றி கழகம் வருது. எங்க தலைவர் தளபதியின் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள், சூழல்கள், பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு.
ஓகே மணி, நான் அதை கேட்கல. நான் என்ன கேட்கிறேன், திமுக பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு தெளிவா பேசக்கூடிய தன்மையில அதிமுகவோடும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியா சொல்ல முடியுமா? அவ்வளவுதான்.
திரும்பவும் சொல்றேங்க, அதிமுக திமுகவிற்கு மாற்றாகத்தான் தமிழக வெற்றி கழகம் வருகின்ற பொழுது அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டிய தேவை எங்க வந்திருக்கு நீங்க சொல்லுங்க.
அப்ப கூட்டணி இல்லை.
பிரைமரி போர்ஸ், முதன்மை சக்தி, வாய்ப்பே கிடையாதுங்க. மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க.
ரைட், ஓகே,
அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல எங்க தலைவர் இருக்கிறார்.
சரி. திரு லயோலா மணி, என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு திரு விக்கி பட்டேல் இருறாரு, உங்களுடைய கருத்து பதில் சொல்லிடுங்க.
இல்ல ஐயா, பாரதி ஐயா சொன்னாரு, ஒரு ஈர்ப்புனால, ஏதோ ஒரு திரை ஈர்ப்புனால இளைஞர்கள் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
ம் ம் ம்
அதாவது ஈர்ப்பு வந்து எல்லா தலைவருக்கும் உருவாகிறாரு. ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்களால் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு தலைவராக எங்க தலைவர் இருக்கிறாங்க.
ம்
நீங்க எப்படி எம்ஜிஆர் அவர்களால் ஈர்க்கப்பட்டு நீங்க போனீங்களோ அதே போன்று வெற்றி தலைவர் தளபதியால் ஈர்க்கப்பட்டு நாங்க போயிருக்கிறோம்.
ம் ம்
ஈர்ப்பு என்பது அன்பின் வெளிப்பாடு. அவ்வளவு எளிதாக அன்பு எல்லாருக்கும் கிடைச்சிராது.
ம் ம்
ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு முழுமையான அன்பு எங்க தலைவருக்கு கிடைச்சிருக்கு.
சரி.
நம்ம நண்பர் விக்கி அவர்கள் பேசினாங்க, நாங்க எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோம், எதிர்கட்சி எங்களுக்கு எதிராக பேசக்கூடிய எதிர்கட்சியை சார்ந்தவர்களும் ரோட்ல நின்று 1000 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா 1000 ரூபாய் ஒண்ணும் ஐயா ஸ்டாலின் அவருடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கல,
ம் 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 ம்
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
கோபாலபுரத்து வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்கல, மக்களுடைய வரி பணம்.
ம்
நீங்க என்ன சொன்னீங்க?
ம்
எல்லா
விஜய் ஒன்றும் வீட்டில் இருக்கிற பணத்தை
சரி
தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய்.
எடுத்து கொடுக்கல லயோலா மணி,
சரி சரி, இருங்க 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 இருங்க, அவர் பேசட்டும்.
நண்பா இருங்க, இருங்க,
அதையும் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இருங்க இருங்க விக்கி, அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
நீங்க பேசும்போது நான் குடிக்கிறேன் நண்பா.
இல்லை இல்லை, சரி சரி.
எல்லா தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
ம்
கொடுத்தீங்களா முதல்ல?
ம் ம்
அப்ப அதுலயும் ஒரு பொய் இல்ல. இப்ப ஆட்சி முடியிற தருவாயில வந்துட்டு திருப்பி நாங்க 1000 ரூபாய் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு யாரை நீங்க ஏமாத்துறீங்க?
ம்
பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்னு 181வது வாக்குறுதியா சொன்னீங்களா இல்லையா?
ம்
இன்னைக்கு அந்த ஆசிரியர்கள் போராடுறாங்க, அவங்களை இரவோடு இரவாக கைது செய்து சிறைப்படுத்துறீங்க. இதுதான் வந்து கருத்து சுதந்திரமா?
ம்
இதுதான் ஒரு சமூக நீதியா? உங்க கூட்டணி கட்சியில் இருக்கின்ற கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு தலைவர் ஒருத்தர் கோயிலுக்குள்ள விடலங்க, அது குறித்து உங்களால் பேச முடியுமா?
ம் ம் ம்
யாரு?
அப்புறம் விடியல் பயணன்றீங்க, உங்க அமைச்சர்களே சொல்றாங்க எல்லாம் ஓசின்றாங்க.
ம்
என்ன 1000 எல்லாம் பெண்கள் எல்லாம் பல பலன்னு
நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ம்
இருக்கீங்க, ஓ நாங்க கொடுத்த 1000 ரூபாய் காசுன்னு. அதாவது திட்டத்தையும் பண்ணிடுறீங்க, உதவியும் பண்ணிடுறீங்க, கொச்சைப்படுத்தி நீங்க தான் பேசுறீங்க. அப்ப நீங்க யாரை கொச்சைப்படுத்துறீங்க?
ம் ம்
அப்ப இதுதான் பண்ணையார்த்தனன்றது. அப்ப இந்த பண்ணையார்த்தனத்தை வீழ்த்த வேண்டும் என்றால், இந்த
பனையூர் பண்ணையாரா?
சரி, இருங்க இருங்க.
மன்னராட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் மக்களாட்சி இங்கு உருவாக வேணும். அப்படி ஒரு மக்களாட்சி உருவாகுவதற்காக எங்க தலைவர் வராரு.
ஆ ரைட். இல்லை, ஒரே ஒரு
எப்போ வராரு?
அதனால வந்து
சந்தேகம் மணி, ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப அவர் சொன்னதெல்லாம் செய்யல, செயல்படுத்தல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எப்போ வருவாரு?
அப்படி ஒரு அதிருப்தியில இருக்கக்கூடிய மக்கள் இதையெல்லாம் விஜய் செயல்படுத்துவாரு அப்படின்னு சொல்லி விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு மட்டும் எப்படி நம்ப முடியும்? அதை மட்டும் எப்படி சொல்றீங்க?
கொஞ்சம் ஒரு ஏங்க 75 வருஷம் வெயிட் பண்ணீங்களா, ஒரு 7 மாசம் வெயிட் பண்ண மாட்டீங்களா? நீ 7 மாசம் சட்டமன்ற தேர்தல் வருது, தேர்தல் முடிவுகள் வரப்போது 2026 தேர்தல் முடிவு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் யார் முதலமைச்சராக அமரப்போகிறார் என்று ஒரு 8 மாசம் வெயிட் பண்ணுங்க.
ம்
அதாவது 6,30,00,000 வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
எத்தனை கோடி பேர் ஓட்டு போடுறாங்க? அதிகபட்சம் ஒரு 73% பேர் ஓட்டு போடுறாங்க. ஒரு 5 கோடி பேர் ஓட்டு போடுறாங்கன்னா மீதி 1,33,00,000 பேர் எங்க போனாங்க?
ம் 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 ம்
மாற்றத்தை விரும்புறாங்க. படித்தவர்கள் மாற்றத்தை விரும்புறாங்க, பண்புள்ளவர்கள் மாற்றத்தை விரும்புறாங்க.
ம்
அப்போ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல எங்க தலைவர் இருக்கிறாரு.
ம்
அதனாலதான் விக்கியில ஆரம்பிச்சு அவங்களுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக தொடர்ந்து பேச வேண்டிய தேவை எங்க இருந்து வந்துச்சு?
ம் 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 ம்
நாங்க தான் சாதாரண ஆளாயிடுச்சுல, கடந்து போக வேண்டியதானே,
நான் எங்கேயுமே
ம் ம்
எங்களுக்கு தான் ஒண்ணுமே கிடையாதுல,
பேசல.
ம் ம்
கடந்து போக வேண்டியதானே. அமைச்சர் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாருன்றாரு, எங்களை ஹேண்டுன்றாரு. ஹேண்டு கிடையாது, எங்க தலைவர் தமிழ்நாட்டுடைய Brand.
சரி
அது நீங்க தேர்தல் களத்துல 2026 பார்க்க தானே போறீங்க.
சரி, ஓகே, ரைட்,
அதனால களத்துல சந்திப்போம்.
பஞ்சு நல்லா இருக்கு, பஞ்சு நல்லா இருக்கு.
ஓகே, நன்றி.
விக்கி வந்து ஒரு கருத்து சொன்னாரு, அதாவது பிஜேபியின் குரல் போன்று மருத்துவம் மட்டும்தான் படிப்பா, வேற படிப்பு இல்லையான்ற மாதிரி நாங்க சொன்னதா சொன்னாரு.
சரி,
தலைவர் அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க, நீட் வந்து தமிழ்நாட்டிற்கு கூடாது, மாணவர்கள் யாரும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு உண்மையான அப்பாவாக இருந்து கொண்டுதான் அவர் பேசினாரு.
ரைட். ம்
இவங்க ஸ்டாலின் அப்பாவை போன்று போலியாக இருந்து கொண்டு நீட்டுக்கான ரகசியம் எங்களிடம் இருக்கு, நாங்க நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லல.
ம்
அப்புறம் இன்னொன்னு சொன்னார், நேத்து வந்தவங்க எல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்றாங்க. 2008 ஈழத்தமிழர் மக்களுக்காகவும் 2011 தமிழ்நாட்டு மீனவருக்காக எங்க தலைவர் போராடி இருக்கிறாரு.
ரைட் ரைட் ரைட்.
அவங்களுடைய துணை முதலமைச்சர் எப்ப போராட்ட களத்துக்கு வந்தாருன்னு விக்கி
அது பனையூர்
நன்றி நன்றி.
அவங்களால சொல்ல முடியுமா?
பண்ணையார் வீட்டை விட்டு வெளில வந்துட்டு சொல்லணும் மணி.
சரி, நன்றி. சரி சரி, ஓகே,
நீங்க உங்க துணை
அதாவது தேர்தல் களத்துல
சரி,
முதலமைச்சரை
இருந்து மழை வெள்ள களத்து
ஓகே,
வீட்டு விட்டு வெளில வர சொல்லுங்க, அவரை மக்களை சந்திக்க சொல்ல சொல்லுங்க.
வரைக்கும் எல்லாத்துலயும் மழை வெள்ளத்துல நின்றுட்டு இருக்காரு இன்னைக்கு துணை முதலமைச்சர்.
ஒண்ணு, அதாவது ஓரணியில்
ஆனா பனையூர் பண்ணையார் வீட்டை விட்டு வெளில வரல. முதல்ல
சரி,
தமிழ்நாட்டுல பரந்தூர் விவசாயிகள் இருக்கிறாங்களா?
அதை முதல்ல தெரிஞ்சுங்க. கீர்த்தி சுரேஷ் வீட்டு கல்யாணத்துக்கு போக தெரியுது,
நன்றி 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 நன்றி.
ஓரணியில் தமிழ்நாட்டுல வேங்கவைகள் மக்கள் இருக்கிறாங்களா?
கீர்த்தி சுரேஷ் வீட்டு கல்யாணத்துக்கு போக தெரியுது. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சரி,
அந்த மக்களை போய் பாருங்க.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு,
நன்றி நன்றி நன்றி.
பத்து
இல்ல
அதை பார்க்க வரல.
ஆசிரியர்கள் ஓரணியில் தமிழ்நாட்டுல
Vicky
அததான் விஜய்.
இருக்கிறாங்களா?
okay okay okay,
அதனால மணி அதெல்லாம் தெரிஞ்சுங்க மணி.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை
right,
முதல்ல மக்கள் களத்துல இருக்கணும்.
நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு அரசு
நன்றி.
பனையூர்
ஊழியர்கள் சொன்னீங்களா? அந்த அரசு
சுகுணா
பண்ணையார் வீட்டை விட்டு வெளில
ஊழியர்கள்
திவாகர்,
வந்து அப்புறம் அரசியல்
ஓரணியில் தமிழ்நாட்டுல
சுகுணா.
பண்ணிட்டோம்.